ஒன் இயராக இதில் போட்டு பண்ணி வச்சிருக்கோம்.
அப்போ ஆட்கள்லாம் யாருமே ஆட்கள் வந்து தேவையே இல்லைன்றீங்க.
ஆமாங்க.
ஆ,
இதில் மேலே ஏறி பாருங்க, இதில் மேலே ஏறி பாருங்க, தண்ணி அதில் ஊற்ற, அது சாணி இருக்கா தொட்டியில் ஃபுல்லாக? அதாங்க.
இருக்குதான் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, எருவுக்கு இந்த ஆர்கானிக் பண்ணுறதுக்கு சாணம் கோமியம் எல்லாம் வேணும் இல்லையா, அதுக்காக வச்சிருக்கோம்.
ஆ ஆ அதுக்காக தான் இவங்க வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
ம் இது நீங்கள் குட்டியாக இருக்கும்போது வாங்கினீங்களா இல்லை? ம்
அதுலேருந்து மோட்டர் போட்டோம்னா அந்த தொட்டிக்கு போயிடும்.
இது அங்கே? ஓ, அது நீங்கள் சொன்னீங்களா, அதுதான் அந்த தொட்டி அது.
இருக்கு பாருங்க, அது ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து வயலுக்கு போகிறது போகுது பாருங்க.
ஆ
இது தண்ணி கூட கலந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு ஒன் இயர் ஆகுதுங்க. அதுக்கு முன்னாடி ஆள் வச்சு ப்ராசஸிங் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ ஆ
இப்போ ஆள் வந்து இதில் கரைக்கிறவங்க சிரமப்படுறாங்க.
ஆ
இது வந்து நான் நைன்டீன் எயிட்டி எயிட்டில் போட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே போட்டிங்களா?
ஆமாம். இப்போ மோட்ரு ரெடி பண்ணிட்டோம்.
ஆ ஆ ஆ
மோட்ரு கரைச்சி அடித்து ஏற்றுறோம்.
ஆட்கள் பிரச்சனை வந்து நிறைய இருக்கிறதுனால இவரே வந்து நிறைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, ஏன்னா இப்படி இருக்கிற வந்து கூலி செலவு மிச்சம், ஆட்கள் தேவை கிடையாது, எந்த விஷயம் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய வேலை கிடையாது.
இது எல்லாமே ஆள் செஞ்சு இந்த வேலை இப்போ மோட்டராக பண்ணியாச்சு.
ஒரு சில
இதில் என்ன பயன்னா, நமக்கு பத்து பேர் நம்ம மில்லு வச்சுருக்கிறோம். பத்து ஆளுக்கு சாப்பாடு இதில் தான்.
என்ன இல்லை.
சர்க்கரை தயார் பண்ணுறோம், நாடு சர்க்கரை.
ஆமா, சொல்லிங்க நாட்டு சக்கரை. ஆ
அதுக்கு சாப்பாடு பத்து ஆளுங்களுக்கு டெய்லி ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு சாப்பாடு, சமையல், வீட்டுக்கு வெந்நீர் எல்லாமே இதில் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ ம் ம்
அது அதுக்கே போயிடும். கோபுர கேஸுக்கும் போவோம், மாட்டுக்கும் அதை போட்டு க காமிக்கிறதுங்க. கால் கால் லிட்டரு ஒரு மாட்டுக்கு இதை போட்டு சாப்பிட்டது, மாடு சாப்பிட்டதுன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் மாட்டுக்கு.
ஆ ஆ எது அந்த மொலாசிஸுங்களா?
ஆமாம். இதில் போய் கலந்து பாயுங்க. பயோகேஸ்லேயே உள்ளர இதில் அந்த பயோகேஸ்லேருந்து பைப் லைன் வருது பாருங்க.
ம் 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 ம்
அதில் அவுட்ரு வர்றதும் இதுவும் வயலில் குப்பையில் போகாமல் இதுவும் சேர்ந்து அதில் லிங்க் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ.